Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பின்னர் இந்த எண்ணெயை சமைக்கும் போது பயன்படுத்தவும். தற்போது சமையலில் பயன்படுத்த ஏராளமான எண்ணெய்கள் கடைகளில் விற்கப்படுகின்றன. இந்த எண்ணெய்களை பார்க்கும் போது எந்த எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்தினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்ற ஒரு கேள்வி பலரது மனதிலும் எழலாம். ஏனெனில் எண்ணெய்களில் கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளன. இயற்கையாகவே நமது உடல் கொலஸ்ட்ராலை உற்பத்தி செய்யும். இந்நிலையில் எண்ணெய்களின் மூலம் கொலஸ்ட்ராலை அதிகம் எடுத்தால் அதன் விளைவாக உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகக்கூடும். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால், குறிப்பாக இதயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால், அதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் எண்ணெய்களை தேர்வு செய்து சமையலில் பயன்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணெய் தான் கடலை எண்ணெய். பலரும் கடலை எண்ணெயில் கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கும் என தவிர்ப்பார்கள். கடலை எண்ணெய் நல்லதா கெட்டதா? உண்மையில் கடலை எண்ணெய் ஆரோக்கியமான எண்ணெய்களுள் ஒன்று. கடலை எண்ணெயில் ஏராளமான அத்தியாவசிய சத்துக்கள் உள்ளன. முக்கியமாக இதில் சாச்சுரேட்டட் கொழுப்புகள் குறைவு, அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகளான மோனோஅன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் அதிகம். அதோடு இதில் வைட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பைட்டோஸ்டெரால்கள் போன்ற இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை விளைவிக்கும் சத்துக்கள் உள்ளன. இது தவிர கடலை எண்ணெயில் ஒமேகா-6 மற்றும் ஒலியிக், லினோலியிக், ஸ்டீரிக், பால்மிடிக் போன்ற அமிலங்களும் உள்ளன. இந்த எண்ணெயை தினசரி உணவில் சரியான அளவில் சேர்த்து வந்தால் உடலின் மெட்டபாலிசம் மேம்படுவதோடு நரம்பு மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போது கடலை எண்ணெயை தினசரி சமையலில் பயன்படுத்துவதால் எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் என்பதை காண்போம். 1. இதய ஆரோக்கியம் மேம்படும். கடலை எண்ணெயில் அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகளான நல்ல கொழுப்புகள் உள்ளன. இவை இதயத்திற்கு நன்மை விளைவிக்கக்கூடிய கொழுப்புகளாகும். ஆய்வுகளின்படி இந்த வகை கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை தினசரி உணவில் சேர்க்கும் போது இதய நோய்களின் அபாயம் குறைவது தெரிய வந்துள்ளது. அதுவும் இதில் உள்ள வைட்டமின் இ ஃப்ரீ ராடிக்கல்களால் உடல் மற்றும் இதயத்தில் ஏற்படும் சேதத்தில் இருந்து பாதுகாக்கிறது. மேலும் இதில் உள்ள ரெஸ்வெராட்ரோல் இரத்த அழுத்தத்தை குறைத்த, இதய செயல்பாட்டை சீராக்கி, இதயத்தை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள உதவுகிறது. 2. கொலஸ்ட்ரால் கட்டுப்படும். கடலை எண்ணெயில் 100 விழுக்காடு கொலஸ்ட்ரால் இல்லை. கொலஸ்ட்ரால் என்பது இதயத்தை மோசமாக சேதப்படுத்தக்கூடிய ஒன்று. உடலில் ஏற்படும் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை தடுக்க வேண்டுமானால் உடலில் இருக்கும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க வேண்டியது முக்கியம். கடலை எண்ணெய் ஒரு தாவர ஸ்டெராலாக இருப்பதால் இது கெட்ட கொலஸ்ட்ராலை தடுப்பதோடு அவற்றை குறைக்கவும் உதவுகிறது. அதோடு இந்த எண்ணெயில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. அதிகப்படியான கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் இருந்தால் அது இதயத்திற்கு செல்லும் தமனிகளில் அடைப்பை ஏற்படுத்தி இரத்த ஓட்டத்தை தடுத்து இதய நோய் மற்றும் பக்கவாதத்திற்கு வழிவகுக்கும்.
3. சர்க்கரை நோய் கட்டுப்படும். சில ஆய்வுகளில் அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் சர்க்கரை நோயாளிகளின் உடலில் குளுக்கோஸ் அளவை மேம்படுத்த உதவுவதாக தெரிய வந்துள்ளன. சாச்சுரேட்டட் கொழுப்புகளை விட பாலிஅன்சாச்சுரேட்டட் கொழுப்புகளை உட்கொள்ளும் போது அது இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்துகிறது. ஆகவே சர்க்கரை நோயாளிகள் தங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள தங்களின் சமையலில் கடலை எண்ணெயை சேர்த்துக் கொள்வது நல்லது. 4. புற்றுநோயை தடுக்கும். கடலை எண்ணெயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் உள்ள நச்சுக்கள் மற்றும் ப்ரீ ராடிக்கல்களால் ஏற்படும் சேதத்தில் இருந்து பாதுகாப்பை அளிக்கிறது. கூடுதலாக, இந்த எண்ணெயில் உள்ள வைட்டமின் இ மற்றும் பைட்டோகெமிக்கல்கள் புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியவை. பல்வேறு ஆய்வுகளின்படி, பைட்டோஸ்டெரால்கள் மற்றும் பீட்டா சிடோஸ்டெரால்கள் குடல், புரோஸ்டேட் மற்றும் மார்பக புற்றுநோய்களில் இருந்து பாதுகாப்பளிப்பதாக தெரிய வந்துள்ளது. எனவே புற்றுநோய் தாக்குதலை குறைக்க வேண்டுமானால் கடலை எண்ணெயை தினசரி சமையலில் சேர்த்து வாருங்கள். 5. அல்சைமரை தடுக்கும். வேர்க்கடலையில் நியாசின், வைட்டமின் இ, ஆரோக்கியமான அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் உள்ளன. இவை அனைத்தும் அல்சைமர், வயது தொடர்பான அறிவுசார் குறைவு போன்ற அறிவாற்றல் கோளாறுகளை தடுக்கும். அதுவும் இதில் உள்ள ரெஸ்வெராட்ரோல் அல்சைமர் நோயின் அபாயத்தை குறைக்கிறது, நினைவாற்றலை ஆதரிக்கிறது, அறிவாற்றலை வலுப்படுத்துகிறது மற்றும் டிமென்ஷியாவின் அறிகுறிகளை தடுக்கிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.